நித்திரவிளை அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த வாலிபர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகேயுள்ள அனந்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் அஜீஸ், வயது 21. இவர் முன்சிறை பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் வேலை பார்த்து வந்தார். கடந்த மாதம் 20ஆம் தேதி அன்று அஜீஸ் மோட்டார் சைக்கிளில் தனது நண்பருடன் நித்திரவிளை டூ விரிவிளை சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அஜீசுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் சாலையோரம் இருந்த மின்கம்பம் மீது மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த அஜீஸை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் சிகிச்சை பலனின்றி அஜீஸ் பரிதாபமாக இறந்தார். மேலும் இந்த விபத்து குறித்து நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.